காலையிலே கொஞ்சம் வேலை அதிகம் தான் சொல்லணும். அதனால் வந்து பெருசாக சாப்பிட்றதுக்கு எதுவுமே பண்ணலை. வெறும் சேமியா தான் வந்து நான் பண்ணியிருந்தேன். சேமியாலாம் எனக்கு வந்து கொஞ்சம் கடலை பருப்பெல்லாம் கிடந்தா எனக்கு நல்லா பிடிக்கும். அதிலே வந்து நான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சில நாள்லாம் வந்து கடலை பருப்பு வெறுசாக எண்ணெயில் வறுத்து அப்படி கூட சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காண்டி நான் கடலை பருப்பு கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருப்பேன். கொஞ்சமாக ஈக்கு விளக்குமாறு கிழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கொஞ்சம் ஓலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். உங்ககிட்ட சொல்லி சொல்லி விட்றது, ஆனால் அவங்க வாங்கிட்டு வர மாதிரியே தெரியலை. அதனால சரி இன்னைக்கு காலையில் நம்ம கொஞ்சம் ஓலையெல்லாம் எடுத்து அதில் வந்து ஈக்கு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எல்லாம் வச்சாச்சு. ஆனால் வந்து காலையில் எனக்கு வேறு வேலையெல்லாம் இருந்தனால அது செய்ய முடியாமல் போச்சு. ஈவினிங் போல் ஒரு 7 மணிக்கு மேலே தான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயான மாதிரி இருந்துச்சு. அப்போ தான் வந்து என்னென்னா அந்த ஓலையை எடுத்துகிட்டு வந்து அதில் இருக்க ஈக்கெல்லாம் கிழிச்சேன். இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் நான் வந்து கிழிச்சி எடுக்கிறேன். அம்மா வந்து அடிக்கடி பண்ணுவாங்க, அதெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. எப்படியெல்லாம் அப்படி போட்டு இப்படி போட்டு அப்படியெல்லாம் மாற்றி மாற்றியெல்லாம் இருந்து எப்படியோ ஒரு வழியாக கிழிச்சி எடுத்துட்டேன் ஈக்கை. ஃபஸ்ட்டு ஓலை கிழிக்க தான் கொஞ்சம் டைம் எடுத்து, அப்புறம் படபடன்னு கிழிச்சாச்சு.